மாட்டு பண்ணை அமைக்கிறவங்க சிமெண்ட் அட்டை சீட்டு, அதாங்க நம்ம ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு போடுறதுதான் ரொம்ப காலமா வழக்கமா இருக்கு. இந்த அட்டை சூட்டை இழுத்து பண்ணைக்குள்ளார தள்ளிக்கிட்டே இருக்கும். சூடு தாங்காம மாடுங்களும் அவதிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால பால் உற்பத்தியும் ரொம்ப குறைஞ்சு போயிடுங்க. கூரை மேல பனை ஓலையவோ தென்னை ஓலையவோ பரப்பி வச்சீங்கன்னாக்க வெயில் காலத்துல சூடு இல்லாம ஜம்முன்னு இருக்கும். இதுக்கு மேல முடிஞ்சதுன்னா சாயந்தர வேலையில ஓலையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடுங்க. சும்மா குளு குளுன்னு ஏசி மாதிரி இருக்கும். இந்த ஓலைங்க இருந்துச்சுன்னா குளிர் காலத்துல ரொம்ப கதகதப்பாவும் வெது வெதுப்பாவும் பண்ணைய வச்சிருக்கும். வெயில் காலத்துல இந்த ஓலைங்க குளிர்ச்சியாவும் குளிர் காலத்துல இந்த ஓலைங்க கதகதப்பாவும் இருக்கிறதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இப்படி செஞ்சோம்னா தான் மாட்டுங்களுக்கு ஒரே தட்பவெட்ப நிலையோட அதோட உடம்பு உஷ்ண நிலை இருந்து அது நல்ல ஆரோக்கியமா வளரும்.